வணக்கம் மக்களே. bigg boss முதல் ப்ரோமோ முதல் ப்ரோமோ அப்படின்றத தாண்டி இந்த ஒரு ஒரு செலெக்ஷன்ஸ் அப்படின்றது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஆல்ரெடி நேத்தே கெஸ் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன். ஆமாங்க, ஒஸ்ட்டுக்கான செலெக்ஷன்ஸ் தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒஸ்ட்டுக்கான செலெக்ஷன்ஸ்ல எப்படி எடுக்க போறாங்க அப்படிங்கும் போது கண்டிப்பா ரெட் டீம்ல தான் செலக்ட் பண்ணப்படுவாங்க அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சேன். ஆனா அங்கதான் வச்சாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட். நம்மளோட கண்டஸ்டன்ஸ் வேற லெவல் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன் அப்படின்னா, ஒண்ணு நல்லா ஆடினவங்க, அதாவது நல்லா ஆடினாலும் அதுல கோக்குமாக்குத்தனம் பண்ணி ஆடினவங்க, இன்னொன்னு வந்து சுத்தமா ஆடாதவங்கன்ற வகையில தான் செலக்ட் பண்ணிருக்காங்க. ரொம்ப தெளிவாவே செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். அதுல முதல் செலெக்ஷன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சௌந்தர்யாவை. அவங்க Manjari யும் சொல்றாங்க, யாரு jefrey யும் சொல்லிட்டு இருக்காரு. அவங்க கிட்ட நிறைய ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் இருக்குது, ஆனா உடனே கிவ் அப் பண்ணிடுறாங்க அப்படின்ற மாதிரி jefrey வந்து சௌந்தர்யா சொல்றாங்க. அப்படி எதுவும் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. அவங்களுக்கு வேணா அவங்கதான் பயங்கரமா எஃபோர்ட் போட்டு அடிச்சு புடுங்கி ஆடணும்ன்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அப்படி இந்த இடத்துல வந்து டீமுன்ற மாதிரி குறையும் சொல்ல முடியாது. அவங்க என்ன எஃபோர்ட் போடுறாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? மெஜாரிட்டி அவங்களுக்கு கொஞ்சம் சோகமா தான் இருந்த மாதிரி இருந்தது. ரெண்டாவது ஒரு கட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, Manjari சொல்லும் போதுமே சௌந்தர்யா பயங்கர ஷாக்கிங்கா பாக்குறாங்க. இது ஷாக்கிங்கா பாக்குறதுக்கு என்ன இருக்கு, தெளிவா தெரிஞ்சது தானே. ஏன்னா இப்போ அருணோ விஷாலோ கூட ஒரு இடத்துல லாக்க போட்டு முத்துவ புடிச்சு ஒரு விஷயம் பண்ணாங்க. அப்ப அவங்க எஃபோர்ட் கூட கம்பேர் பண்ணும்போது சவுண்டோட எஃபோர்ட் அப்படின்றது வந்து ரொம்ப கம்மின்றதுனால அவங்க பேர் சொல்றது சகஜம்தான். ஆஹ் பட் அதுக்கு எதுக்கு சவுண்ட் அப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ரெண்டாவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்ஷிதாவை சொல்றாங்க. அதுவுமே பயங்கர ஷாக்கிங் தான். ஆஹ் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்து சொன்ன காரணங்கள் தான். ஆஹ் முத்து வந்து என்ன சொல்றாருன்னா, இவங்க இவங்களோட கேம் பிளே வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, ரொம்ப ஸ்பீடாவும் ரொம்ப அரகட் அந்த மாதிரி இருந்தது, ரொம்ப அக்ரெசிவ்னஸா இருந்த மாதிரி இருந்தது. பட் அது சரியான வகையில இருந்தது, ஆனா அது இல்ல அப்படின்ற ஒரு காரணங்களுக்காக சொல்லியிருக்காங்க. அதுவுமே எல்லாருமே யோசிக்கிறாங்க, பயங்கர ஷாக்கிங். அப்ப ரயான் வரா, ரயானுமே அதே ஒரு விஷயங்கள் தான் சொல்றாரு. ஆஹ் இங்க வந்து ரூல்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கு, அந்த ரூல்ஸ் அவங்க இஷ்டத்துக்கு பிரேக் பண்ணணுன்றக்கா அந்த ரூல்ஸுக்கு அவசியமே கிடையாது. சோ அந்த ஒரு காரணத்தினால அப்படின்ற மாதிரி அன்ஷியா சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து jacqueline, எனக்கு இவங்களோட கேம் பிளே பெருசா பிடிக்கல, பெருசா பிடிக்கல மீன்ஸ் பிடிக்கல அப்படின்றத வந்து அந்த இடத்த சொல்லும் போது அன்ஷிக்குமே jacqueline தான் சொல்லியிருக்காங்க. இப்ப அப்ப மாத்தி மாத்தி இங்க வன்மம் வெடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் நம்மளால பார்க்க முடியுதுன்றதான். சோ இப்ப இந்த ஒரு பாயிண்ட்ல என்ன ஆகுது அப்படின்னா, பெஸ்ட் ஒஸ்ட் செலெக்ஷன்ஸ் அப்போ ஒஸ்ட்ல வந்து jacqueline அன்ஷிதாவோட பெயரும் இன்னொன்னு வந்து சௌந்தர்யாவோட பெயரும் தான் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்கள் தான். சோ தொடர்ந்து பார்ப்போம் இவங்களுக்கான பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு அப்படின்றதான். சரி, பெஸ்ட்ல யார் யார் வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட நேம்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விட்டுருங்க. சோ முத்துவோட பதில் அப்படின்றது வந்து bigg boss வீட்டுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து அதுக்கடுத்தவங்க எல்லாம் அந்த பதில சொன்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் ப்ரொமோல காமிச்சிருக்காங்க.
ஆஹ் அதேதான் வந்து இந்த பக்கம். சோ அன்ஷியும் சௌந்தர்யாவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும், அதுக்கான ரிப்ளை என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம். ஏன்னா அன்சி உசுர கொடுத்து ஆடி இருக்காங்கும் போது ஒஸ்ட்ல செலக்ட் பண்றாங்க, ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. கண்டிப்பா அதுக்கும் ஒரு பிரச்சனை வெடிக்கும்ன்றது நமக்கு தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் மக்களே.